vck தலைவர் thirumavalavan பற்றி என்னோட seeman அவர்கள் மட்டும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆயிரம் தான் நம்ம அவர் வந்து நமக்கு அண்ணன்டா தம்பிகளா, நீங்கள் தேவையில்லாம பேசி அவங்களாம் விமர்சிக்காதீங்களா, பாமகவும் சரி விசிகாவும் சரி விமர்சிச்சுட்டு இருக்காதீங்க, நமக்கு அவங்க நட்பு சக்திகள் தான் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் மேடையிலேயே நம்மகிட்டலாம் அண்ணன் நம்மகிட்ட வந்து சொன்னதை வந்து நம்ம பார்த்துருப்போம். அப்போது அதனால் நம்ம சரின்னு சொல்லிட்டு கண்டுக்காமல் இவ்வளோ நாளாக போயிட்டு இருந்திருப்போம். ஆனால் நேற்று எப்படியாவது திமுக நல்ல பேர் எடுத்துடணுமே, என்ன செய்யுது இந்த டைமில், எதை சொன்னால் திமுகவுடைய தலைமை ஐயா ஸ்டாலினுடையோ உதயநிதி ஸ்டாலினுடைய மனசு குளிரும், திமுக குளிர் வச்சுட்டு இருந்தால் தானே நமக்கு இருப்புங்கிறது இருக்கும், இல்லை நாளைக்கு பாமக வந்துச்சுன்னா நம்மளை கழட்டி விட்டா சோத்துக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறனால வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன செஞ்சிருக்காரு, நேரடியாக திமுகவுடைய எதிரியை தன்னுடைய எதிரியாக மாற்றிக்கொண்டு முழு திமுக காரனாக மாறி, எப்படி சொல்றதுன்னா முழு சந்திரமுகியாக மாறிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி இவர் என்ன இருக்காருன்னா முழு திமுக காரனாகவே மாறி திமுக தரப்புலேருந்து எப்படி ஒருத்தவங்க பேசுவாங்களோ அதே போல் நாம் தமிழர் கட்சியை பார்த்து பேசியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி அதிமுக பாஜக மறைமுக கூட்டணியில் இருக்குது அப்படின்னு பேசியிருக்காருங்க. இது எப்படிங்க பார்க்கலாம், கண்டுக்காம போயிடக்கூடாதுல்லங்க. எதுக்கு ஈவராமசாமி நம்ம விமர்சிக்கிறோமா அதற்காக இப்படி சொல்கிறாங்களா அப்படிங்களா? பாஸ், கடந்த காலம் நீங்கள் விமர்சிச்செல்லாம் மறட்டிங்களா பாஸ், அதெல்லாம் எடுத்து மக்கள்கிட்ட சொல்லி ஆடுங்களா பாஸ், நீங்கள் எவ்வளோ பிழைப்போத அரசியல் செய்கிறீங்க அப்படிங்கிறத பேசி ஆடுங்களா பாஸ், அதற்காக தான் பாஸ் இந்த வீடியோ பாஸ். உறவுகளே, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஈவராமசாமி கடந்த காலங்களில் கடுமையாக விமர்சித்தவங்க விசிகாரங்க தான், அண்ணன் ரவிக்குமார் தான், அண்ணன் திருமா அவர்களே பேசியிருக்காரு. அந்த வீடியோ நான் போட்டு விடுவா பாஸ், நீங்கள் ஈவராமசாமி விமர்சித்ததுக்கு உங்களுக்கு யார் தரப்புலேருந்து அழுத்தங்கள்லாம் வந்தது அப்படின்ட்டுலாம் போட்டு விடுவா, விட்டாகணுமா, அப்போ தான் அடங்குவீங்களா?
பெரியாரை பற்றி எங்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான தமிழ்மண் மாத ஏட்டிலே அப்போது எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அல்ல தோழர் ரவிக்குமார், அவர் கட்சி ஆதரவாளர் என்கிற மனநிலையில் இருந்தவர். அவர் பெரியாரை பற்றி எழுதிய விமர்சனங்கள் periyar இயக்கவாதிகளை ஆத்திரப்படுத்திவிட்டது. periyar இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக அணிதிரண்ட போது அவர்களோடு சேர்ந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகளையும் thirumavalavan ஐயும் மூர்க்கமாக எதிர்த்தார்கள். அருந்ததியர் அமைப்பை சார்ந்தவர்கள் மிக கேவலமாகவும் கொச்சையாகவும் விமர்சனம் செய்தார்கள். பெரியாரை பற்றி thirumavalavan பேசவில்லை, பெரியாருடைய அரசியலை பற்றி விடுதலை சிறுத்தைகள் விமர்சனம் செய்யவில்லை. ஆனால் அது அதிகாரபூர்வமான ஏடு, அதிலே சில விமர்சன கட்டுரைகள் இடம்பெறலாம் என்ற அடிப்படையில் நாங்கள் வைத்தோம். பெரியாரை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, ஆனால் தலித்துகளுக்கும் பெரியாருக்குமான உறவு என்ன என்பதை பற்றி அவர் சொல்லுகிற போது பெரியாரை அவர் விமர்சிக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. உடனே நான் அதை நிறுத்திவிட்டேன். periyar இயக்கம் தரப்பிலிருந்து எதிர்ப்பு வந்த உடனே, ஏனென்றால் நான் அடிப்படையில் periyar இயக்கத்தை உள்வாங்கியவன், periyar அம்பேத்கர் கொள்கைகளை உயிர்மூச்சு கொள்கையாக எடுத்துக்கொண்டு போராடி கொண்டிருப்போம். ஆக அந்த விமர்சனங்களை பொறுத்துக் கொள்ள முடியாத periyar இயக்கவாதிகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்பதை விட thirumavalavan உக்கு எதிராக செயல்பட தொடங்கினார்கள். அப்போது அருந்ததியர் அமைப்புகளை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள்.
நாம் தமிழர் கட்சி அதிமுக பாஜக மறைமுக கூட்டணியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரடியாக கூட்டணியில் இருந்தீங்களே, அப்போது அதை எப்படி பார்க்குறது? பாஜகவோட கடந்த காலத்தில் கூட்டணி வச்சிங்களா இல்லையா? நாங்கள் எப்படி பாஜக கூட்டணி வச்சோம்? நாங்கள் திமுக தான் கூட்டணி வச்சோம், அந்த கூட்டணியில் பாஜக இருந்தது.
எனக்கு வந்து கண்ணில் கண்ணீர் வரலைங்க, கண்ணில் வேர்க்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி திருமா அவர்கள் வந்து சொல்கிற ஸ்டேட்மெண்ட், விசிக காரங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டு. இவங்க திமுக கூட்டணி இருந்தாங்களா, அந்த கூட்டணியில் பாஜக இருந்ததா, இவங்களாம் போய் வாண்டடா போயிட்டு பாஜக கூட சேரலை அப்படியா? அப்போது அப்படி இப்படி பார்த்தா கூட உங்களுடைய வாக்கு பாஜகவுடைய வெற்றிக்கு போயிருக்கா இல்லையா? அன்னைக்கு சனாதனம் தெரியலையா உங்களுக்கு? சனாதனமாக தெரியலையா? அன்னைக்கு கூட்டணியில் அந்த பாஜக இருக்கும்போது ஏன் விலகி வரல? வெக்கமெல்லாம் பல்லு இழிச்சிட்டு இருந்தீங்க, அன்னைக்கு தெரியலையா? எங்களுக்கு நாங்கள் வெளிப்படையாக கூட்டணி வைக்கணும்னு நினச்சோம்னா நாங்களே கூட்டணி போயிடுவோம். கிடையாது, எங்களுக்கு அந்த நோக்கமும் கிடையாது. எங்களுடைய பாதை தனித்த பாதை, தனித்துவ பாதை, தமிழ் தேசிய பாதை. அந்த பாதை நாங்கள் போயிட்டே இருக்கோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி, இப்போ வந்து திருமாவளவன்ட்ட நம்ம சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. அந்த கேள்வி கேட்டுருவோம். கடந்த காலத்தில் உங்களுடைய ஈவே ராமசாமி, உங்களுடைய தலைவர் ஈவே ராமசாமி என்று சொல்லக்கூடிய periyar என்று சொல்லக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர், அவர் ஒரு வார்த்தையை சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. அந்த துணி விலை உயர்ந்துருச்சு, அதுக்கு என்ன காரணம் கேட்கும்போது பள்ளச்சியும் பறச்சியும் ஜாக்கெட் போட்டால் உயராமல் என்ன உயரும் அப்படி கேட்டிருக்காரு. உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியுமில்ல? தெரியும். உங்க ஆளுகள் எழுதியிருக்காங்க, எல்லாம் கட்டுற எழுதியிருக்காங்க. இப்போது அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? துணி விலை உயர்ந்துருச்சா எப்படி பார்க்குறீங்க கேட்டால், பள்ளச்சியும் பறச்சியும் ஜாக்கெட் போட்டால் உயராமல் என்ன பண்ணணும்னு கேட்குற ஈவே ராமசாமியை எப்படி பார்ப்பது? எப்படி பார்க்குறீங்க? இப்போது அது தவறான வார்த்தை கிடையாது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது பேசுகிறது தப்பு இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இல்லை தப்பு இருந்தாலும் நாங்கள் தவறோடு சேர்ந்து நாங்கள் அவர்களை வந்து தலைவராக ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னா நீங்கள் ஒரு பிழைப்புவாதி. யோசிச்சு பாருங்க மக்களே, இந்த வார்த்தையை இன்றைக்கு யாராவது பேசிட முடியுமா? என்ன பள்ளச்சியும் பறச்சியும் ஜாக்கெட் போட்டுக்கிறாங்க, என்னங்க உங்களால் தான் நீங்கள் போட்டுருக்கிறதுனால தான் ஜாக்கெட் போட்டுருக்கிறதுனால தான்டா துணி விலை உயருது அப்படின்னு நம்ம யாராவது சொன்னால் இன்றைக்கி என்ன ஆகும்? அவங்க மீது எத்தனை வழக்குகள் பாய்ச்சப்படும்? என்ன பாய்ச்சப்படும்? தீண்டாமை வழக்கு பாய்ச்சப்படும். இவ்வளோ போய் இப்படி அநாகரிகம் பேசிட்டான்னு சொல்லி கொந்தளிச்சிருவாங்க பல பேர். அது பேசக்கூடாதான், கொந்தளிக்கணும் தான். கொந்தளிக்கணுமா இல்லையா? ஆமாம். அப்போ இது போல் அங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அவர் எப்படி பார்க்குறீங்க? எப்படி பார்க்குறீங்க? பிஜேபிக்காரன் கூட இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்க பயப்படுவான். அன்னைக்கே அவர் கொடுத்துருக்காரு. யார்? ஈவே ராமசாமி. அவரை எதிர்க்க முதல் ஆளாக வந்து எதிர்க்க வேண்டிய அவசியம் யாருக்கு இருக்கு? விசிகாவிற்கு இருக்குது. ஆனால் நாம் தமிழ் கட்சி எதிர்க்கிறோம்ல, நாம் தமிழர் கட்சியை வந்து குற்றப்படுத்துறது, அதை வந்து குறை சொல்றது, எதுக்கு உங்களுக்கு இந்த பிழைப்பு? உங்களுக்கு எதுக்கு இந்த பிழைப்பு? யாருக்கு ஈவே ராமசாமின்னு இருக்காரு? கீழ்வெண்மணியில் வந்து யாருக்காக இருந்தாரு? பேசுவோமா? திரும்ப அவர்கள் பேசுவாரா? யாருக்காக நின்னாரு? உங்கள் கட்சிக்காரங்களுடைய பழைய ஸ்டேட்மெண்ட் எடுத்து பேசுவோமா? என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பேசுவோமா? முழுக்க முழுக்க தமிழ் சமூகத்திற்கு எதிரான நின்றவர். நீங்கள் மொழியெல்லாம் ஏற்றுக்க மாட்டீங்க. அதனால உங்களுக்கு எந்த சைட்லேருந்து பேசணுமோ அந்த சைட்லேருந்து நான் பேசுகிறேன். நாங்கள் எதிர்ப்பதற்கு காரணம் என் மொழியையும் இனத்தையும் ரொம்ப இழிவாக தரம் தாழ்ந்து பேசியவர், அதனால் எதிர்க்கிறோம். உங்களுக்கு என்ன வலிக்குது? உங்களுக்கு என்னங்க வலிக்குது? இப்போ வரைக்கும் குருஜாங்குளத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், நம்முடைய மக்கள் வந்து கோயில் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்களே, கஷ்டப்படுறதோட ஒடுக்கப்படுறாங்க மேலும் மேலும் தெலுங்கு சமூகத்தால்.
அது குறித்து என்னைக்காவது வாய் திறந்துருப்பீங்களா, பேசியிருப்பீங்களா? இன்றைக்கி உங்கள் கட்சி தானே ஆளுங்கட்சியில் இருக்குது, உங்கள் ஆளுங்க தானே ஆளுங்கட்சியில் இருக்காங்க, உங்களுடைய எஜமான்கள் தானே இருக்காங்க. பேசி கோயிலை கட்ட சொல்லுங்களேன். யார் பக்கம் நியாயம் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும்ல. அவனை வண்டி மட்டும் போயிட்டு போயிட்டு வராப்புல, இங்கே போயிட்டு வரேன் அங்கே போயிட்டு வரேன் அப்படின்னு குறிஞ்சாங்குளத்துக்கு போயிட்டு வராப்புல, கொடியை திருங்கிற போகிறாப்புல. கோயிலை கட்ட சொல்லுங்களேன் பார்ப்போம். மேல் பாதிக்கு சவுண்டை கொடுக்குறீங்கல்ல, குறிஞ்சாங்குளத்துக்கு சவுண்டை கொடுங்க. ஏன் கொடுக்க மாட்டீங்க? பயம். யாருக்கு? எதனால் பயம்? வைகோ அதே கூட்டணியில் இருக்காரு, உங்கள் கூட்டணியில் வைகோ இருக்காரு. வைகோ இருக்கிறதுனால பயம். ஸ்டாலின் யாருக்கு ஆதரவாக செயல்படுவார்? வைகோக்கா திருமானா வைகோ தான் ஆதரவாக செயல்படுவார். நம்மளாம் மதிக்க மாட்டாங்க, அந்த பயம் தானே. வேங்கை வயலில் எவ்வளோ என்ன இவ்வளோ தரம் தாழ்ந்து போயிட்டீங்கன்னா கூட்டணி விட்டு வெளியே வந்துருக்கணுமா? திமுக காரனாக செயல்பட்டு கொண்டிருக்கீங்க. உங்கள் மீது நன்மதிப்பு இருக்குது, அதை காப்பாற்றிக்கங்க. தேவையில்லாமல் திமுக ஜால்ரா அடிச்சு உங்கள் பேரை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. கெடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்குது? கெட்டு போச்சே. உங்களுடைய நோக்கம் என்ன? அங்கே இருக்கக்கூடிய உறவுகள் புரிஞ்சுக்கணும். பறையன் என்று சொல்லிட்டு எவனா வந்தால் செருப்பால் அடி அப்படின்னாரு. அப்போ எப்படி சொல்லிட்டு வரணும்? யாருக்காக கட்சி ஆரம்பிச்சாரோ அந்த பேரை சொல்லிட்டு எவனா வந்தால் செருப்பால் அடின்னு சொன்னவர் தானே இவர். இவர் எப்படி பார்ப்பது? அப்புறம் இவர் அந்த மக்களுடைய சமூகத்துடைய பிரதிநிதி. அவர் தமிழ் சமூகத்திற்கு முழுக்க முழுக்க விரோதமாக நின்றவர் ஈவே ராமசாமி. அதற்காக தான் நாங்கள் எதிர்க்கிறோம். திரும்ப அவர்களே, இதை வச்சுக்கிட்டு மறைமுக கூட்டணி நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இதுக்கு பதில் சொல்லுங்கள். ஈரோட்டில் நேர்மையான முறையில் திமுக தேர்தல் எதிர்கொண்டு ஜெயிச்சதா, வெற்றி பெற்றதா? அதுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க. மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? ஏன்னா உங்கள் கட்சிக்காரெல்லாம் கூட்டணி காசு கொடுக்குறான், விழுப்புரத்தில் கொடுக்குறான், சிதம்பரத்தில் கொடுக்குறான், இல்லைன்பீங்களா? எல்லாமே ஒரே கல்சரியில் ஒரே கல்சரி கூட்டத்தோட கூட்டமாக ஆயிடுச்சுங்க இன்னைக்கு. இதில் இது உருப்புறக்கூடிய வேலையே கிடையாது. நம்ம ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து வரோங்கிறதுக்காக இவங்களுக்கு கொஞ்சம் பயம் ஏற்படுது. ஆஹா, இவன் மாற்று வரானே, மக்கள் அங்கிட்டு திரும்பிட்டா நம்முடைய பொழப்பு என்ன ஆகுறது, அந்த அச்சம் இருக்கிறது. அதற்காகத்தான் யார் சரியாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது வந்து ஒரு அவதூறை கிளப்புவது. அதுக்கு கோபம் இது வேறு வருது உங்களுக்குலாம். எப்படி அப்படின்னு என்ன கோபம் வருது உங்களுக்குலாம்? நீங்கள் பேசுகிற கடந்த காலத்தில் நீங்கள் பேசுகிற இடத்த தான் நாங்கள் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம். கோவம் வருதா உங்களுக்கு? கோவம் வரட்டும், ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சீமான் பேசுனா ஏற்றுக்காத, போங்கப்பா, நீங்கள் ஏற்றுக்காதீங்க. எங்கள் அண்ணன் இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, ஈவே ராமசாமியை ஆதரிக்கக்கூடியவர்கள் யாராவது கட்சியில் இருந்தீங்கன்னா தாராளமாக வெளியேறிடலாம், இனிமேல் கடுமையாக எதிர்ப்போம்னு இருக்காரு. போயிருக்குன்னு இருக்காப்புல அண்ணன். எங்களுடைய முன்னவர்கள் பலரும் தவறு செஞ்சுட்டாங்க, அந்த தவறை நாங்கள் மீண்டும் மீண்டும் செய்ய மாட்டோம், நாங்கள் உடைத்து பேசுவோம், நான் எதிர்ப்பேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. அண்ணன் சீமானோடு தான் நிற்போம் நாங்கள். அவர் தான் இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அவர் தான் தமிழ் தேசியத்தினுடைய இன்றைக்கி மாபெரும் ஒரு சிறந்த அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறார். அவரோடு நின்று கரம் கோர்ப்போம். தமிழர்கள் அனைவரும் அண்ணன் சீமான் பின்னர் தான் அணிதிரள வேண்டும் என்று இதில் சொல்லிக்கிறேன். பாருங்க ஒருவங்களை, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.